வணக்கம். இது நம்ம தோட்டத்தில் தெற்கு பகுதியில் தரிசு நிலத்தை, அதாவது நீண்ட கால தரிசு, சுமார் 2 தலைமுறையாக இருக்க தரிசு நிலத்தை வாங்கி நம்ம விவசாய நிலமாக மாற்றிட்டு இருக்கோம். வருட வருடம் வந்து சுமார் குறைந்தபட்சம் 1 ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் வரையிலும் தரிசு நிலத்தை விவசாய நிலமாக மாற்றிட்டு இருக்கோம். பட்டா இடம், நம்மளோட பட்டா இடம் தான். சீமக்கரவில் முள்ளை வந்து நீங்கள் வேர்க்கட்டையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சுமார் 10 முதல் 15 வருடம் ஆன வேர்க்கட்டைகள், அதாவது நல்ல வைரம் பஞ்சிருக்கு, வைரம் பஞ்ச கட்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கட்டைகள் முழுவதுமே வைரமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உறுதியான கட்டையாக வந்திருக்கு. இது ஏற்கனவே நம்ம லாரியில் ஏற்றும் போது ஒரு சில பதிவு வந்து கொடுத்துருந்தேன், அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சீமக்கரவில் வெட்டும்போது இது வந்து வேர்க்கட்டையை வந்து பிடுங்கும்போது அதுக்கடுத்து உழவு செய்து அதுக்கடுத்து இந்த நிலத்தில் வந்து துவரை பயிர் செய்வோமா அல்லது இருங்குச்சோளம் பயிர் செய்வோமான்னு சிறிது குழப்பத்தில் இருக்கேன். இது ரெண்டில் ஏதாவது ஒரு பயிர் தான் பயிர் செய்கிற மாதிரி இருக்கும். எதற்காகனா காட்டுப்பன்றிகளும் மானுகளும் இந்த பகுதியில் வந்து அதிகமாக வந்து வன சேதங்களை உருவாக்கும். பக்கத்தில் வன ஃபாரஸ்ட் ஏரியாவே கிடையாது. ஆனாலும் மானும் புள்ளிமான் சொல்கிற மானும் கௌரிமான் புள்ளிமான் சொல்கிற மானும் அதே மாதிரி காட்டுப்பன்றிகளும் கொஞ்சம் சேதங்கள் அதிகமாக இருக்கும். சரி, அதை விடுவோம். இந்த நிலம் வந்து எப்படிப்பட்ட நிலம் அப்படின்னு பார்த்தோம்னா, செம்மண்ணில் எப்படி மண்ணை வடிகட்டி அந்த வண்டல் வந்திருந்தால் எப்படி வந்திருக்குமோ, அதுவும் கரிசலில் வண்டல், அதாவது மண்ணெல்லாம் அரிச்ச பிறகு வண்டல் வந்திருக்குந்தா எப்படி இருக்குமோ, அந்த இரண்டு வண்டலும் கலந்த இடம் தான் இந்த இடம். அதாவது கண்மாய் அருகே உள்ள இடம். நம்ம நிலத்தோட இறுதி பகுதி வந்து கண்மாய் நிலம். இது நல்ல வளமான மண், நல்ல அதையும் நல்லா ஆராய்ந்து பார்த்துட்டால் சீமக்கரவை முள் நிறைய, அதாவது பல வருடங்களாக வந்து உடஞ்சி உடஞ்சி கீழே விழுந்து மக்குகள் வந்து நிறைய மக்குகளாக மாறி இருக்குது. அது ஜேசிபி வச்சு பிடுங்கும்போதே நமக்கு தெரியுது. இடையில இடையில பொலிக்கல், அதாவது எல்லைக்கல்லையும் காமிச்சிருப்பேன். அதற்கடுத்து தூரத்தில், அதாவது ஒரு பகுதியில் வந்து என்னுடைய பட்டா இடத்துல இருக்க மலைவேம்பை வந்து அதையும் காமிச்சிருப்பேன். அதாவது அங்கேருந்து நம்ம நிலம், அதாவது மலைவேம்பு பக்கத்தில் தான் கொஞ்சம் தள்ளி தான் கிணறு இருக்குது. அங்கேருந்து இதுவரையிலும் முழுவதுமே நம்மளுடைய பட்டா இடம் எப்படி பண்ணியிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக சமப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக சரிப்படுத்தி பண்ணிகிட்ருக்கோம். இதுவரையிலும் அரசு மானியம் மூலமாக இந்த விவசாய நிலத்தை தரிசுப்படுத்துறதுக்கு எதுவும் பண்ணல. எதுவும் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதுக்கடுத்து திரும்ப திடீர்னு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதில் அதிகமாக ஃபோக்கஸ் வந்து பண்ணலை. ஏன்னா ஒவ்வொரு பகுதியும் வறட்சி இருக்கிற பகுதியில் தான் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சொல்கிறாங்க. சரி, அந்த விஷயத்துக்கு நம்ம போகிறதில்ல. இப்போ இதில் க்ளீன் பண்ணி விவசாயம் பண்ணும்போது என்னென்ன இடர்பாடுகள் வரும் அப்படின்னு முழு வீடியோ வந்து கொடுப்பேன் வருங்காலத்தில். இதில் என்ன இடர்பாடுகள் வரும்னா, மேஜராக வந்து களை எடுக்கிறதுக்கு பெரிய தொந்தரவாக வந்து இருக்கும். எதற்காகனா கீழே வந்து முள்ளுகள் வந்து அதிகம். அதே மாதிரி விதைச்ச உடனேயும் சீமக்கரவில் விதைகள் வந்து கீழே நிறைய விழுந்திருக்கும், அது நிறைய முளைக்கும். அதை பிடுங்கி போடலைன்னா காடு திரும்ப வெறும் சீமக்கருவேல முள்ளாத முளைச்சிரும். இதில் முள் எல்லாம் நான் எரிக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். நேற்று நம்ம வேற ஒரு இடத்துல வேப்ப மரம் பிடுங்கும்போது அங்கே போனதுனால இங்கே முள்ளை வந்து எரிச்சிட்டாங்க. இப்போ நான் வேலியாக வந்து இந்த சீமக்கருவேல முள்ளை தான் நீ பிடுங்கி போடணும். வருங்காலத்தில் சிறப்பாக செய்வோம்னு நினைக்கிறேன். இது விதைக்கும் போதும் செடிகள் வளரும் போதும் இதில் எந்தவித அதாவது நம்ம அதாவது தலைச்சத்து, மணிச்சத்து, சம்பளச்சத்து, அதே மாதிரி பேரூட்டச்சத்து, நுண்ணூட்டச்சத்து இது எதுவுமே கொடுக்க தேவையில்லை. சுமார் 2 to 3 வருடங்கள் பெரும்பாலும் கொடுக்க தேவையில்லை. அதுவும் வானம் பார்த்த பூமியாக கொடுத்தோம்னா இனியும் கொடுக்க தேவையில்லை. அதுவும் ஜேசிபி வச்சு உழவு இது பண்ணதுனால அங்கங்கே எப்படி உழவு செஞ்ச மாதிரி போட்டு வச்சுருக்க பாருங்க. அப்படி பண்ணதுனால ஆழமாகவே எடுத்து போட்டிருக்கு. இனி நான் இதில் எந்த கலப்பையை பயன்படுத்த முடியும்னா கட்டாயம் சுழல் கலப்பை தான் பயன்படுத்த முடியும். நார்மல் கலப்பையை வந்து பயன்படுத்த முடியவே முடியாது. நார்மல் கலப்பைனா சட்டி கலப்பையோ 5 கலப்பையோ கீழே இறங்காது. எதற்காகனா பல வருடம் இறுகி போயிருக்க இடம் இறுகி போயிருக்குன்னா சுழல் கலப்பையான அதாவது சுழல் கலப்பை, இறக்க கலப்பைன்னு சொல்கிற சுழல் கலப்பை தான் நல்லா ஆழமாக உழவு செய்து வெட்டி வெளியே வந்து போடும். இப்போ இந்த பக்கத்துலேயே கரெக்டாக வந்து பண்ணலாம். வரும் வாரத்தில் வந்து அந்த உழவு செய்யும் போது அதனோட வீடியோவும் போடுறேன். இதில் வேறு என்ன இடுபொருள் கொடுக்கலாம் அப்படின்னு நார்மலாகவே சோளத்துக்கும் துவரைக்கும் அதிகமாக வந்து பூச்சி தொல்லைகள் இருக்காது. அது கண்மாய் அருகே இருக்கிறதுனால ஒன்றும் வனவிலங்கு சேதமே தவிர பூச்சி தொல்லைகள் மிக மிக குறைவாக தான் இருக்கும். இதில் மகசூல் அதிகமாக எடுக்க முடியுமானா செடிகள் களையை கட்டுப்படுத்திட்டோம்னா மகசூல் நல்லா எடுத்துடலாம். ஏன்னா களைகள் விதைகள் வந்து நிறையா இருக்கும். அதாவது துத்தி செடியாக இருந்தாலும் சரி, கோரை அருகு இதெல்லாம் இல்லாத பகுதி கட்டாயம் உறுதியாக வந்து இல்லாத பகுதியாக தான் இது வந்து இருக்குது. வருங்காலத்தில் ஒவ்வொன்றா எப்படி பண்ணுறான்னு நம்ம பார்க்கலாம். உழவு செய்யும்போது வேறு என்ன இடர்பாடுகள் வருதுன்னு நம்ம அதையும் பார்த்துடலாம். உழவு செய்யும்போது பெரும்பாலும் பிரச்சனை வர்றதில்லை. செடிகள் வளரும்போது களை எடுக்கிறது மட்டும் அதுக்கு தான் நான் பிளான் பண்ணியிருக்கிறது வந்து வரிசை நடவு சோளமும் வரிசை நடவு துவரையும் பண்ணிவிட்டு களை எடுக்கும் இயந்திரம், அதாவது பவர் ட்ரில்லரை வச்சு களை எடுத்துருவோம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். ஏன்னா களை எடுக்கும்போது காலில் அதிகமாக வந்து முள்ளுகளை வந்து குத்தும். ஏன்னா மக்காத முள் நிறைய வந்து கீழே இருக்குது. அது வந்து குத்திக்கிட்டு இருக்கும். அது சுமார் ஒரு வருடம் 1.5 வருடம் வந்து மக்கின பிறகு, அதாவது மண் மேலே பட்ட பட்ட பிறகு தான் தண்ணி போடி பட்ட பிறகு தான் மக்கும். தண்ணீர் படப்பட தான் சீமக்கருவேல விதைகள், அதாவது காய்ந்த இலைசருகள் எதுவாக இருந்தாலும் தண்ணீர் படப்பட தான் மக்கும். சும்மா மேலே மண்ணை அள்ளி போட்டோம்னா மக்கிராது, தண்ணீர் படணும். அதனால் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு விஷயம் விவசாயம் பண்ணலாம். இதில் மரக்கன்று வைக்கலாமா அப்படின்னு யோசனைனா கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா நம்ம தோட்டத்துலேருந்து இது சுமார் ஒரு கிலோமீட்ரு தள்ளி போயிடுது நிலம் வந்து. அங்கேருந்து தண்ணீர் பைப் லைன் போட்டு இழுத்து வர்றது பண்ணுறதுக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். பார்க்கலாம் வருங்காலத்தில் என்ன பண்ணலாம்னு. ஏன்னா ஒவ்வொரு இடர்பாடு.